சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய குழந்தையே, உன்னுடைய நல்லதுக்காக சொல்கிறேன். கொஞ்சமாவது மிக முக்கியமான விஷயத்தை பற்றித்தான் பேச வந்தேன். கொஞ்சமாவது நான் சொல்வதை கேள். நான் எது பேசினாலும் அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக மட்டும்தான் இருக்கும். நான் அவசியமில்லாமல் யாரிடமும் வந்து பேசுவது கிடையாது. ஏனென்றால் நான் பேசினாலே எதுவாக இருந்தாலும் நடக்காது. சாய் எதையுமே செய்ய மாட்டார் இப்படித்தானே சொல்கிறீர்கள். அதனால் ஏதாவது முக்கியமான விஷயமாவது, அதாவது அது உடனே நடக்கும் என்றால் மட்டும்தான் நான் ஒரு ஒரு விஷயம் பேசுகிறேன் என்றால் அதை காது கொடுத்து கேளுங்கள். வாழ்க்கையில் பயங்களை வாழ்க்கையில் பயங்களை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கிறார். நிறைய சந்தோஷமே வந்தாலும் பயங்கள் இருக்கிறது. காரணம் கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாய்? இந்த சந்தோஷத்திற்கு பிறகு ஏதாவது பயம் வந்துவிடுமா, ஏதாவது குழப்பங்கள் நடந்து விடுமா என்று கேட்கிறார். என்னுடைய குழந்தையே, எதற்காக குழப்பங்கள் வரப்போகிறது? எதற்காக தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசித்து உன்னுடைய மனதை நீ காயப்படுத்திக் கொள்கிறாய்? பயம் என்பது ஒரு மனிதனை உருவாக்குவது கிடையாது, அழிப்பதற்குத்தான். பயம் வரும். பயத்தை எல்லோரும் என்ன நினைக்கிறீர்கள்? பயம் ஏதோ ஒன்று நமக்கு சொல்கிறது என்று இல்லை. பயம் வந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அழியப் போகிறது. ஏனென்றால் அடுத்தடுத்து அவனால் எந்த ஒரு முக்கியமான காரியங்களையும் செய்ய முடியாது. அதனால்தான் பயமே வருகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு விஷயம் நீ செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கு முன்பு நீ யாரை வேண்டுமானாலும் நினைத்து நினைக்காதே. நல்லதோ கெட்டதோ, இது நடக்குமா நடக்காதா என்று உன் மனதுக்குள் ஒரு முடிவை எடுக்கும் பட்சத்தில் அது நல்லதுக்காகத்தான் இருக்கும். அதுவே நீ செய்து விட்டாய் என்ற அது நிச்சயமாகவே வெற்றியில்தான் போய் முடியும். அதனால் எதையும் நினைத்து கவலைப்படாதே. எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் அந்த நிலையை நான் உனக்கு நல்ல முறையில் அமைத்து தருவேன். நான் உன்னை அப்படியே விட்டுவிட்டு உன்னை அழ வைக்க அழ வைத்து வேடிக்கை எல்லாம் பார்க்க மாட்டேன். இந்த சாயப்பா நான் உன்னை வாழ வைக்கவே உன்னுடைய வீட்டிற்கும் உன்னுடைய மனதிற்குள்ளும் வந்துள்ளேன். அதனால் இந்த சாயப்பாவை நீ எப்படியும் தவறாக நினைத்து விடாதீர்கள். உனக்கு என்ன வேண்டுமோ, எந்த இடத்தில் உனக்கு என்ன தேவையோ அதை என்னிடம் சொல். உனக்கான அனைத்து விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். ஒரு அந்த இருட்டை பார்த்து கூட நீ பயப்படாதே. சாயப்பா சொல், அந்த இருட்டு கூட உனக்கு வெளிச்சமாக்கி நான் தருவேன். இந்த சாயான நான் உன்னை வாழ வைக்கத்தானே தவிர உன்னை அழிப்பதற்காக அல்ல. நிச்சயமாக உன்னை வாழ வைப்பேன். பயங்கள் இல்லாமல் உன்னுடைய செயல்களை செய். நிச்சயமாக நல்ல வழியே உன் வாழ்க்கையில் பிறக்கும். நீ எது செய்தாலும் நிச்சயமாக நல்லதுக்குத்தான். அதனால் எதையும் நினைத்து பயப்படாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.